அனைவருக்கும் வணக்கம். இன்று நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு Tamilnadu டில் நடந்து கொண்டிருக்கின்றது. தேர்தலில் வாக்கு போடுவது மட்டும்தான் இன்றைக்கான அனைத்து மக்களின் வேலையாக இருக்கின்ற இந்த சூழலில் Tamilnadu டில் பல பகுதிகளில் இன்று போராட்டங்கள் நடத்தியிருக்கின்றார்கள் மக்கள். குறிப்பாக தேர்தலை புறக்கணித்து போராட்டங்கள் நடத்தியிருக்கின்றார்கள். பரந்தூர் விமான நிலையம் கொண்டு வரப்படும் என்று அறிவித்த காலத்திலிருந்து அந்த பகுதி மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றார்கள். அந்த வகையில் இன்று பரந்தூர் ஏகனாபுரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தேர்தலை புறக்கணித்து இங்கே விமான நிலையம் வரக்கூடாது என்று போராடி இருக்கின்றார்கள். அதேபோல் காட்டுப்பள்ளியில் அதானியினுடைய துறைமுகம் வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றன. அங்கும் மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றார்கள். அங்கு பல மீனவ கிராமங்கள் அழிகின்ற சூழல் உள்ளது. அந்த பல மீனவ கிராமங்களிலும் உள்ள மக்களின் மீன்பிடி தொழிலான வாழ்வாதாரம் அளிக்கப்படுகின்ற சூழல் உள்ளது. இங்கே ஏகனாபுரம் பகுதியிலும் அங்கே வசிக்கின்ற மக்கள் அந்த கிராமங்கள் முழுக்க பதினான்கு கிராமங்கள் காலியாக போகின்றது. அங்கே மக்கள் விவசாயம் சார்ந்த தொழிலை செய்து வந்தார்கள். அவர்களின் வாழ்வாதாரமாக விவசாயம் இருந்து வந்தது. அந்த விவசாய நிலங்களும் இன்று பறிமுதல் செய்ய போகின்றது. ஆகவே இரண்டு காட்டுப்பள்ளியிலும் சரி, இங்கே ஏகனாபுரத்திலும் சரி, இரண்டும் மறுகாலியாக்க நடவடிக்கைக்காக மக்களின் வாழ்வாதாரங்களை பிடுங்கி அவர்களை அகதிகளாக மாற்றுகின்ற நடவடிக்கையில் அரசு ஈடுபட்டிருக்கின்றது. அதை கண்டித்துதான் இன்று தேர்தல் புறக்கணித்து போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். அடுத்ததாக பல்வேறு அடிப்படை வசதிகளை அரசு செய்யவில்லை என்று கூறி சிவகங்கை மாவட்டத்தில் இரண்டு கிராமங்களிலும், மதுரை மாவட்டத்தில் ஒரு கிராமத்திலும், திருவாரூர் கிராம மாவட்ட பகுதியில் இரண்டு கிராமங்களிலும் மக்கள் தேர்தலை இன்று புறக்கணித்து போராடி வந்திருக்கின்றார்கள். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், விவசாயிகள் அங்கே உள்ள சங்கத்தின் மூலமாக எங்கள் நாங்கள் விளைவிக்கின்ற தேயிலைக்கு குறைந்தபட்ச விலையை, ஆதார விலையை அரசு தீர்மானிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து யாரிடமெல்லாம் அவர்கள் முறையிட்டிருக்கின்றார்கள், அரசிடம் முறையிட்டிருக்கின்றார்கள். ஆனால் யாரும் முறையான பதில் கூறவில்லை என்பதால் அவர்களும் தேர்தலை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இப்படி Tamilnadu டில் பல பகுதிகளில் மக்கள், குறிப்பாக வேங்கைவேலி தாழ்த்தப்பட்ட மக்கள் பகுதிக்கு மலம் கழித்த நீரை வழங்கியதன் விளைவாக அந்த குற்றவாளிகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை கண்டித்து இன்று தேர்தலை புறக்கணித்து மக்கள் போராடி இருக்கின்றார்கள். ஆகவே இப்போராட்டங்கள் தான் தங்கள் பிரச்சனையை தீர்க்கும், தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றும் என்ற நம்பிக்கையில் தான் மக்கள் இன்று தேர்தல் என்றும் பார்க்காமல் தங்கள் போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்தி வந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த போராட்டங்கள் தான் எதிர்காலத்தில் பற்றி பறந்து நாடு முழுவதும் மிகப்பெரிய எழுச்சியாக மாறும். அந்த எழுச்சி தான் ஒரு மாற்று சமூகத்தை நோக்கி, அதாவது மக்களுக்கான ஒரு மாற்று அரசியலமைப்பை நோக்கி, மக்களுக்கு அனைத்து உரிமைகளும், அனைத்து ஜனநாயக உரிமைகளும், அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுகின்ற, மக்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு சமூகத்தை நோக்கி, ஒரு அரசியலமைப்பை நோக்கி நகர்த்தி செல்லும் என்பதை மக்கள் இன்றைக்கான ஒரு துவக்கமாக அதை செய்து வருகின்றார்கள். ஆகவே makkal adhikaram, மக்கள் கலை இலக்கிய கழகம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி தோழர்கள் இன்று நாங்கள் அதைத்தான் முன்வைத்து, மக்கள் போராட்டங்கள் தான் மக்கள் பிரச்சனையை தீர்க்கும், அந்த போராட்டங்கள் தான் பற்றி படர்ந்து மக்கள் எழுச்சியாக பேரெழுச்சியாக மாறும், அந்த பேரெழுச்சி தான் மக்களுக்கான ஒரு அரசியலமைப்பை வழங்கும், அதுதான் பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசு அதை நோக்கி செல்லும் என்ற வகையிலே நாங்கள் இந்த போராட்டத்தை ஆதரிக்கின்றோம், மக்கள் போராட்டத்தை வரவேற்கின்றோம். இந்த போராட்டம் தான் நாளை உருவாகப் போகின்ற பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசுக்கான அடித்தளம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.